ஹே, என்னதான் ஆச்சு? காலையில இருந்து மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க, என்கிட்ட கூட பேசவே மாட்டேற நீ.
ஒரு விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன்ல, ஏன் கெவின் கிட்ட சொன்ன?
நானும் எதுவும் சொல்லலையே.
நீ தான் சொன்னேன்னு எனக்கு தெரியும்.
சத்தியமா நான் எதுவும் சொல்லல.
நான் நம்ப மாட்டேன்.
உன் மேல சத்தியமா சொல்றேன், நான் எதுவுமே சொல்லல யாருக்கிட்டயும். கெவின், டேய் கெவின், கெவின், ஏய் கெவின், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன தெரியுமா ஆச்சு?
என்ன?
நான் ரஷ்யால இருந்து வரும்போது ஃபிளைட்ல கோழியை பார்த்தேன்டா.
கோலி தானே, நானே இப்பதான் பார்த்தேன்.
அட லூசு, அந்த கோலி இல்லடா, விராட் கோலிடா. ஃபிளைட்ல என் பக்கத்து சீட்ல அவர்தான் தெரியுமா?
விராட் கோலி உன் பக்கத்துல, இதை நான் நம்பணும்.
ஆமாண்டா, சத்தியமாடா. ஹாய் தாத்தா, நியூஸ் பேப்பர் படிச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன ஹாட் நியூஸ்?
ஆமாம்மா, படிச்சுட்டு இருக்கேன். நீ ரஷ்யாவுக்கெல்லாம் போயிட்டு வந்தியே, தாத்தாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தியா?
உங்களுக்காகவே நான் நிறைய பொருள்லாம் வாங்கி வச்சேன் தாத்தா. ஆனா என்ன, அங்கேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
நீ வாங்கலான்னு சொல்லு, மறந்துட்டேன்னு சொல்லாத.
தாத்தா சத்தியமா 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 சொல்றேன் தாத்தா, உங்களுக்காக வாங்கினேன். சத்தியமானா? சத்தியமா மாமா, சத்தியமாக்கா, சத்தியமாடா தம்பி, சத்தியமா அண்ணி, சத்தியமா ப்ரோ.
என்ன Sheeba, ஷெல்டன்ட்ட சண்டை போட்டியாமே? ஏன் நீ எப்போ அவன்கிட்ட சண்டை போட்டு அவனை ஹர்ட் பண்ணிட்டே இருக்கிற?
இல்லக்கா, நான் எப்பவுமே அவன்கிட்ட சண்டையே போட மாட்டேன். அவன் தான் என்கிட்ட சண்டை போடுவானு.
அப்படியா? உங்க அம்மா தான் சொன்னாங்க நீ எப்போ அவன்கிட்ட சண்டை போட்டு அவனை ஹர்ட் பண்ணிட்டே இருக்கேன்னு.
ஐயோ இல்லக்கா, அம்மா சத்தியமா நான் சண்டை போடல.
Sheeba, இந்த சின்ன விஷயத்துக்கு போய் நீ ஏன் அம்மா மேல எல்லாம் சத்தியம் பண்ற?
அப்பதான் நான் சொல்றது உண்மைன்னு நீங்க நம்புவீங்க.
Sheeba, நீ உண்மையை பேசுறங்கிறது உனக்கும் ஆண்டவருக்கும் தெரிஞ்சா போதும். அதை நீ எல்லாருக்கும் சத்தியம் பண்ணி நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. இதைத்தான் பைபிள்ல Mattheyu ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறாம் வசனங்கள்ல நீ எதின் மேலும் சத்தியம் பண்ணக்கூடாதுன்னு எழுதியிருக்கு. குறிப்பா முப்பத்தஞ்சாம் வசனத்துல பூமியின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம் என்றும், முப்பத்தி ஆறாம் வசனத்துல உன் சிரசின் மேலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அதன் ஒரு மயிரையாவது வெண்மையாக்கவும் கருப்பாக்கவும் உன்னால் கூடாதே என்று எழுதியிருக்கு. இதன்படி நம்ம பார்க்கும்போது இந்த பூமியில இருக்கிற எதின் மேலும் நமக்கு அதிகாரம் கிடையாது. ஏசப்பாவே நம்ம எதின் மேலும் சத்தியம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால எதுக்கும் சத்தியம் பண்ணாம உண்மையா இரு. உண்மையா இருக்கோங்கிறத நிரூபிக்கிறதுக்காக எதின் மேலும் சத்தியம் பண்ண வேண்டாம். காதுள்ளவன் கேட்க கடவன்.
காதுள்ளவன் கேட்க கடவன்.